Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க இல்லையா, ஜோதி சிஸ்டர், அவங்க வந்து June month gold coin save பண்ணியிருப்பீங்க இல்லையா, அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க வந்து இதில் சில்வருமே வந்து நீங்கள் கலெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அதையுமே போஸ்ட் பண்ணுங்க. ஆனால் இப்போ நான் வந்து சில்வர் காமிக்கல, ஒன்லி வந்து கோல்டு காயினை தான் காமிக்க போகிறேன். கோல்டு காயினுமே வந்து அதிகமாக நான் சேவ் பண்ணல. ஜூன் மந்த்து நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 காயின் தான் சேவ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நம்ம பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஜூன் மந்த் வந்து கொஞ்சம் அதிகப்படியான செலவுகள் இருந்ததுனால அந்த செலவுகளே கொஞ்சம் மிச்சப்படுத்தி தான் வந்து இந்த காயின் வாங்கியிருக்கேன். ஒவ்வொரு மந்த்துமே வந்து அதாவது உங்களுடைய அமௌண்ட்டை வந்து சேவ் பண்ணி 1 கிராம் காயினாவது வாங்கிடுங்க. நான் எல்லா வீடியோலையுமே அதை தான் நான் ரிட்டர்ன் சொல்கிறேன். ஏன்னா நம்மளால் முடியாதது ஒன்றுமே இல்லை, நம்மளால் முடியறது வந்து எல்லாமே செய்யலாம். நம்மளுக்கு வந்து வீட்டு செலவுக்குன்னு காசு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த செலவை கூட மீதிப்படுத்தி கூட நம்மளால் வந்து ஒரு அரை கிராம் காயின்ஸ் கூட வந்து ஒரு மந்தில் நம்ம வாங்கி வைக்க முடியும். அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். ஏன்னா வந்து கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினசரி வந்து ஒவ்வொரு ரேட்டுக்கு போயிட்டே இருக்குது. இப்போ நடுவில் கொஞ்சம் குறைஞ்சது இல்லையா, அப்போ தான் வந்து நான் வந்து இந்த கோல்டு காயின் வந்து நான் வந்து வாங்கி வச்சேன். ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதில் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ இல்லையோ, கோல்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிடணும். கோல்டு லேண்டு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். லேண்டில் இப்போதைக்கு நம்மளால் முடியாது அப்படின்ற பட்சத்தில் வந்து கோல்டு வந்து 1 கிராமாவது வந்து வாங்கி சேமித்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். எப்படி வந்து பணம் சேவ் பண்ணுறது சிஸ்டர், அதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறீங்க. நான் எப்படி வந்து பணம் சேவ் பண்ணுறேன் அப்படின்னா, அதுதான் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, எனக்கு வந்து சைட் பிஸ்னஸாக வந்து வீட்டிலையே இருந்து ஒரு சில வேலைகள் பார்க்குறது, அதில் தவிர ரைட்டிங் ஒர்க் பண்ணுறதுல வர சேலரி. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் ஹஸ்பண்ட் வந்து நமக்கு வீட்டு செலவுக்குன்னு கொஞ்சம் கொடுப்பாங்க இல்லையா நம்ம ஹஸ்பண்டெல்லாம், அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில அமௌண்ட்டு வந்து நான் உண்டியல் சேவிங்ஸு பண்ணி இந்த மாதிரியெல்லாம் பண்ணி தான் வந்து நான் வந்து கோல்டு காயின் வந்து வாங்கிட்டு இருக்கேன். எப்பொழுதுமே வந்து எதை வாங்குறோமோ இல்லையோ, ஒரு மாசத்துல ஒரு காயினாவது வாங்கிடணும் அப்படின்றது தான் என்னுடைய டார்கெட்டு. என்னுடைய மைண்டில் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். என்னுடைய ஐடியாஸை தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிவிட்டு இது பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அதை ஃபாலோ பண்ணி நீங்களுமே வந்து நீங்கள் வந்து கோல்டு வந்து சேர்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஃப்யூச்சர் வந்து வேறு மாதிரி நமக்கு போக போகுது. அந்த மாதிரி போகும்பொழுது நம்ம கையில் எந்த விதமான பணமும் நம்மக்கிட்ட எதுவுமே வந்து பொருளாதாரமும் இல்லை அப்படின்னா அந்த டைமில் போய் யாருக்கிட்டேயும் வந்து நிற்க வேண்டிய நிலமை வராது. இப்போ நான் வந்து ஜூன் மந்த் வந்து சென்னைக்கு போயிருந்தேன் இல்லையா, அப்போ போயிருக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ரிலேட்டிவ்ஸ்க்கும் கொஞ்சம் பணம்லாம் நான் கொடுத்துட்டு வந்ததுனால என்னால் வந்து கையில் பணம் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் அப்படி இருந்தாலுமே நம்ம வந்து இந்த மந்த்து வந்து காயின் வாங்கி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி வச்சிட்டேன். நான் பண்ண தப்புமே அதுதான். இப்போ நம்ம ஒரு வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து பணத்தை வந்து விரயம்தான் படுத்திட்டு வரோம். அவங்க நமக்காக வந்து எந்த விதமான ஒரு செலவுமே நம்ம அவங்களுக்கு அவங்க நமக்கு செய்ய மாட்றாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு போய் வந்து நான் வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, ஜூன் மந்த் வந்து வேஸ்ட்டான செலவு தான் பண்ணிட்டேன். அதுவே கொஞ்சம் மைண்டு வந்து டிப்ரெஷனில் தான் எனக்கு இருந்துச்சு. என்ன இது இப்படி வந்து பணத்தை இறைச்சிட்டு வந்திருக்கோமே அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம வந்து ஒரு டைமு போகிறோம், ஒரு 2 வயசு குழந்தைய தூக்கிட்டு போகிறோம் அப்படின்னும் போது அவங்க கையிலேருந்து என்னுடைய குழந்தைக்கு எந்த விதமான ஒரு பொருளாதாரமும் சரி அவங்க எதுவுமே என்னுடைய குழந்தைக்கு செய்யலை. ஆனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, போகிறவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து 3000 கொடுக்குறது, 2000 கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு 1000 கொடுக்குறது, அப்படியெல்லாம் வந்து நான் கொடுத்துட்டு எல்லாருக்குமே கொடுத்துட்டு அந்த மாதிரியெல்லாம் நம்ம கையில் இருக்கிறத கொடுத்துட்டு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து இவ்வளோ அமௌண்ட்டில் வந்து இவ்வளோ பொருள் வாங்கிட்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்தேன். அதில் தான் வந்து எனக்கு பணம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 15,000 ரூபாய் வந்து எனக்கு லாஸாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியாத இருக்கும் போது என்னால் முடிஞ்ச ஒரு சிறு தொகையை வந்து அவங்களுக்கு வந்து மெடிக்கல் செலவுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு நான் வந்ததுனால அம்மாவுக்கு கொடுத்தது விடுங்க, மற்ற ஒரு ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் கொடுத்தது வந்து அது அப்படி கொடுத்துருக்க கூடாதோ அப்படின்றதுக்கு அப்புறம் தான் நான் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமே உணர்ந்தேன். நம்ம என்னதான் நம்ம அவங்களுக்கு செஞ்சுட்டு வந்தாலுமே வந்து மன நிறைவுன்றது வந்து அவங்களுக்கு இல்லவே இல்லை. அப்படியே நம்மளை வந்து அவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில் நம்மளை வந்து கஷ்டப்படுத்திட்டு தான் இருக்காங்க. அதை நான் இப்போ புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றது தான் இனிமேல் என்னுடைய மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். நீங்களுமே வந்து கஷ்டப்படுற காசை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அந்த காசுக்கு அவங்க ஒர்த்தபுளாக இருக்கிறாங்களா அப்படின்றத செலவு பண்ணிட்டு வாங்க. என்ன மாதிரி யாருமே பண்ணக்கூடாது. ஏன்னா நான் எப்போதுமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன். இந்த வாட்டி வந்து என்னன்னே தெரியல, அந்த மாதிரி நான் பண்ணிட்டு வந்துட்டு ஆனால் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். கஷ்டப்பட்டேன் அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்ததுனால கஷ்டப்பட்டேன்னு நான் சொல்ல வரல. அது கொடுத்துமே நமக்கு எந்த பலனுமே இல்லையே, நம்மளை கஷ்டம் தானே படுத்துறாங்க அப்படின்ற மாதிரி வந்து எனக்கு மைண்டில் வந்து ஃபிக்ஸட் ஆச்சு. அதை தான் இங்கே நான் சொல்ல வரேன். மணின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நினச்சப்ப வந்து இது பண்ண முடியாது. இப்போ அதாவது செலவுன்றது வந்து ஈஸியாக பண்ணிடலாம், ஆனால் அதை சம்பாதிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே கஷ்டப்படணும். அந்த மாதிரி கஷ்டப்படுற பணத்தை வந்து வீண் விரயம் படுத்தாமல் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து ப்ராஃபிட்டாக வந்து நீங்கள் வந்து ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்து வைங்க. அதை வந்து சேர்த்து வச்சது மணியாகவே வச்சுக்காம அதை போய் கோல்டாக மாற்றிடுங்க. எனக்கு இருக்கிற ஒரு ஒரு ஐடியாவும் ஒரு ஒரு வீடியோலையுமே இனிமேல் வந்து உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே வரேன். இதை தான் நான் வந்து அந்த அமௌண்ட்டை கொஞ்சம் மீதிப்படுத்தி வாங்கினது தான். நான் எத்தனை கிராம் வாங்கினேன் அப்படின்னா, நான் வந்து ஜிஆர்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு 4 கிராம்ஸ் வாங்கிட்டேன்.
4 கிராம்ஸ் வாங்கிட்டேன். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு ரேட்டு வந்து 8009 9 சம்திங் ஏதோ இருந்துச்சு. 8,999 ரூபாவோ என்னவோ இருந்தது. அந்த டைமில் வந்து இந்த 4 கிராம்ஸ் காயின்ஸ் நான் வாங்கிட்டேன். இதுலேயே வந்து பாருங்கள், ஹால்மார்க் சிம்பல், HUID number எல்லாமே வந்து ப்ராப்பராக வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து லக்ஷ்மி காயின் தான். இது ஒரு 4 கிராம்ஸ் வாங்கிட்டேன். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10 டேஸ் கழிச்சு அதுக்கப்புறமா வந்து இந்த ஒரு 4 கிராம்ஸோ அந்த மாதிரி வந்து என்கிட்ட அமௌண்ட் இருக்கும் போது நான் வாங்கி வச்சுட்டேன். அப்போது வந்து ஜூன் மந்த் வந்து என்னுடைய கோல்டு சேவிங்ஸ் வந்து நான் எவ்வளோ சேமித்து வச்சுருக்கேன் அப்படின்னா, நான் வந்து 8 கிராம்ஸ் வந்து நான் இந்த ஜூன் மந்த் வந்து நான் சேமித்து வச்சுருக்கேன். அந்த சிஸ்டர் கேட்டதுக்கு இதில் நான் ஆன்சர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்களுமே வந்து கோல்டெல்லாம் சேமித்து வைங்க. ஏன்னா நம்ம எவ்வளோத்துக்கு எவ்வளோ சேமித்து வைக்கிறோமோ அது மட்டும்தான் நமக்கு வந்து ஃப்யூச்சரில் கை கொடுக்கும். வேறு யாருமே வந்து நமக்காக வந்து நிற்க மாட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து உங்ககிட்ட ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா த சைக்காலஜி ஆஃப் மணின்னு சொல்லிட்டு இந்த புத்தகத்தை வந்து நான் ரொம்ப நாளாக வந்து படிச்சுட்டு வந்துட்டுருக்கேன். இந்த புத்தகத்தை படிக்கும்பொழுது நமக்கு வந்து பணத்தை வந்து எப்படி கையாளணும், அதே போல் வந்து சைக்காலஜியாக வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது இந்த புத்தகத்தில் வந்து 20 சாப்டர்ஸ் இருக்குது. அதை நான் படிச்சுட்ருக்கேன். ரொம்பவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த புத்தகத்தை வாங்கி நீங்களுமே வந்து படிங்க. ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு புத்தகம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மணியை பற்றி சேவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த புத்தகம் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த புத்தகத்தில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை படிக்கிறவங்களுடைய மைண்டுமே வந்து ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்குது. இந்த புத்தகத்தை வந்து ரொம்ப நாளாக நான் படிச்சுட்ருக்கேன். அதனால தான் இந்த வீடியோவில் சொல்லணும்னு தோணுச்சு. அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றது நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் பார்த்துட்டு அப்படியே போயிடாமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் வந்து ஃபஸ்ட்டில் கொடுக்க மறந்துடாதீங்க. நீங்கள் எப்படி சேவ் பண்ணுறீங்க அப்படின்றது எனக்கு தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.